யானையின் சாவு. எழுதியவர் சார்வாகன். சிறுகதை. ரங்கநாதனுக்கு கோபமும் எரிச்சலும் அத்துமீறி கொண்டு வந்தது. குழந்தையின் முதுகில் அங்கேயே ஒரு அறை வைக்க கையையே ஓங்கிவிட்டான். ஒருவரையொருவர் இடித்து மோதிக்கொண்டு வேர்வை நெடியும் தூசியும் பல்வேறு அழுகல் கரிகாய் வாசனைகளும் நிறைந்த நட்ட நடு கடைத்தெருவில் செல்லுலாய்டு பிளாஸ்டிக் பொம்மைகளை பரப்பி வைத்திருந்த அந்த கிழவனை விட்டு நகரமாட்டேன் என்று சத்தியாகிரகம் செய்து கொண்டிருந்த தனது குழந்தையின் கையை ஆத்திரத்துடன் அமுக்கி பிடித்தான். அகத்திலே உடைப்பிடித்து வரும் கோபத்தினால் கண்களை சுருக்கி புஸ் என்று மூச்சு விட்டு கொண்டு, இப்போ நீ வரியா இல்லை நான் உன்னை இங்கேயே விட்டுட்டு போகட்டுமா என்று சீறினான். குழந்தை அவனை நிமிர்ந்து பார்த்தது. தும்பியின் சிறகை போலிருந்த அதன் கண்கள் பளபளத்தன. ஈனக்குரலில், எனக்கு யானை வேணும்பா என்று கெஞ்சியது. அவன் காஞ்சிபுரம் கோவிலில் குழந்தைக்கு யானை காட்டியதிலிருந்து இரவும் பகலும் இதே பல்லவிதான். எனக்கு யானை வேணும், எனக்கு யானை வேணும்பா. தன் பொருளாதார நிலையில் யானையை கட்டி தீனி போட்டு மாளாது என்று குழந்தையை புரிந்து கொள்ள வைக்க அவனுக்கு ரெண்டு வாரங்களாயிற்று. இப்போது நாலு நாளாகத்தான் யானையையே அவன் மறந்திருந்தான். இப்போ மறுபடியும் பிடித்து கொண்டது. நடைபாதையோரத்தில் வியாபாரம் செய்யும் கிழவனை வெறுப்போடு பார்த்துவிட்டு, இங்கே யானை இல்லை, வா வீட்டுக்கு போகலாம் என்று குழந்தையின் கையை பிடித்து இழுக்க, அதோ இருக்க யானை. குழந்தை கையை நீட்டி ஒரு மூலையில் காண்பித்தது. அங்கே காட்டிய இடத்தில் நிசமாகவே ஒரு யானை இருந்தது. கிளிப்பச்சை நிறத்தில் உடம்பு, முதுகில் தங்க வர்ணத்தில் வேலைப்பாடுகளும் ரோஸ் நிற வாயும் நல்ல எலுமிச்சை மஞ்சளில் தந்தமும் கொண்டு தும்பிக்கையில் ரோஸ் நிறமான பின்பாகம் தெரிய தூக்கி சலாம் போடும் நிலையில் நின்று கொண்டிருந்தது அந்த யானை. அத்தனை குப்பை சாமான்களுக்கிடையேயும் அதை கண்டுபிடித்துவிட்ட தனது குழந்தையின் கண் கூர்மையை மனதில் சபித்து கொண்டே அதை வாங்கிவிடலாம் என்று சோபியில் கைவிட்டான். மறுபடியும் அவன் பார்வை அந்த யானை மேல் பாய்ந்தது. அழகுணர்ச்சி மிக்க அவனுக்கு, அழகுணர்ச்சி தன்னிடம் நிறைய இருக்கிறது என்று பெருமைப்பட்டு கொண்டிருந்த அவனுக்கு அந்த பிளாஸ்டிக் யானை துதிக்கையை தூக்கி வாயை காட்டி அவனை ஏளனம் செய்வது போல் இருந்தது. யானை குலத்தையே ஐராவதம் முதல் வரதர் கோவில் யானை வரை இதுவரை உலகத்தில் இருந்த இனிமேல் இருக்கப் போகின்ற அத்தனை யானைகளையும் அத்தோடு தன்னையும் பரிகாசம் செய்வது போல் இருந்த அந்த பச்சை யானை மேல் அவனுக்கு திடீரென்று அளவுக்கு மிஞ்சின கோபமும் ஆத்திரமும் பொங்கிக் கொண்டு வந்தது. டே, இது வேணாண்டா, சீ அசிங்கம். எங்கேயாவது யானை பச்சை கலரில் இருக்குமா? நான் உனக்கு நல்ல கருப்பு யானையாக வாங்கித்தரேன், இப்போ வீட்டுக்கு போகலாமா என்று மறுபடியும் குழந்தையை கைப்பிடித்து இழுக்க குழந்தை நிமிர்ந்து கண்களை அகல விரித்து கொண்டு அவனை பார்த்தது. நெசமா? நெசமா தாண்டா, நீயே பாரேன். அவன் வாக்கு கொடுத்த பின் இருவரும் வீட்டை நோக்கி நடந்தனர்.
அவன் யானையை மறந்தாலும் குழந்தை மறக்கவில்லை. எங்கே யானை எங்கே யானை வாங்கித்தரேன்னு சொன்னியே என்று அவனை அரித்து எடுத்து விட்டது. இந்த ஊர்லேயே நல்லதா காணோம், நான் வெளியூர் வரப்ப உனக்கு வாங்கிட்டு வரேன், பிராமிஸ் என்று சத்தியம் செய்த பின் அந்த மன உளைச்சல் நின்றது. குழந்தை அவனை துளைத்தெடுப்பதும் நின்றது. சொன்ன வாக்கை அவன் நிறைவேற்றியும் விட்டான். அது மர யானை. அப்படியொன்றும் பிரமாதமாக கலா சிருஷ்டியாக பிரமிப்பூட்டும் வகையில் அது இல்லாமல் போனாலும் கூட கருப்பாக, கிட்டத்தட்ட கருப்பாக யானை போன்று இருந்தது. துதிக்கை இருந்தது, வெள்ளை தந்தம் இருந்தது, ரோஸ் வாயில்லை. யானை குலத்தையும் அவனையும் ஏளனம் செய்யவில்லை. அதை வாங்கி வந்தது முதல் வேறொரு விபரீதம். குழந்தை எப்போது பார்த்தாலும் யானையோடையதான் விளையாடி கொண்டிருக்கும். சாப்பிடும்போதும் அதுக்கு சோறு வைக்க வேண்டும். அது தூங்கினாத்தான் குழந்தையும் தூங்க முடியும். அந்த யானையின் விருப்பு வெறுப்பு, பிடிவாதம், கோபம், விளையாட்டு எல்லா வீட்டின் நடைமுறை வாழ்க்கையையே அவனுக்கு உலுக்கெடுத்தது போல் ஆகிவிட்டது. அவனுக்கு என்னவோ இது விபரீதமாகத்தான் பட்டது. என்னதான் குழந்தை என்றாலும் கூட ஆறு வயசாயிட்டே. அந்த பொம்மை யானை ஒரு உயிருள்ள யானை மாதிரி, அதுவும் செல்லம் கொடுத்து கெட்டுப்போன ஒரு குழந்தை யானை மாதிரி வீட்டில் லூட்டியடிப்பது அவனுக்கு சரியானதாகப்படவில்லை. அது பொம்மை, மரம், கல்கண்டு சாப்பிடாது, ஹார்லிக்ஸ் குடிக்காது, வேர்க்கடலையும் கரும்பும் கேட்காது என்று ஒன்றுக்கு பத்து தரமாக சொல்லி சொல்லி பார்த்தான் தனது குழந்தையிடம். இது யானை தான், பொம்மை இல்லை என்று ஒரு நாள் பூராவும் குழந்தை அழுது ஆர்ப்பாட்டம் செய்தது அவனிடம். மறுநாள் குழந்தையும் யானையும் அவனோடு பேசவில்லை. அவனுக்கு மனது என்னவோ போல் ஆகிவிட்டது, கஷ்டமாக இருந்தது. மூன்றாவது நாள் அவன் குழந்தையை கூப்பிட்டு, இது நெச யானை தான், நான் தான் இதுக்கு முன்னாலேயே சரியாக பார்க்கல என்று மன்னிப்பு கேட்கும் முறையில் சொன்னவுடன், பார்க்க வேண்டுமே குழந்தையின் உற்சாகத்தை. பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல, தெரியல, துந்திக்கு இருக்குது, தந்தம் இருக்குது, காதைப்பாரு, முறமாட்டம் இருக்குது, கருப்பு உடம்பு இருக்குது, இதை போய் நீ யானையே இல்லைன்னு சொல்கிற? ஆனைக்கு உன் மேலே ரொம்ப ஆசையா, எப்படி தடவி கொடுக்கலான்னு பார்த்தியா என்று அடுக்கி கொண்டே போனது. அன்று முதல் அந்த யானைக்கு ரெண்டு விளையாட்டுத் தோழர்கள், குழந்தையும் ரங்கநாதனும். அதை குளிப்பாட்டுவார்கள், அதற்கு சோறு போடுவார்கள், அதோடு காட்டில் வேட்டைக்கு போவார்கள், காயம் பட்டால் அதற்கு கட்டு கட்டி விடுவார்கள், கோபம் வந்து அடிப்பார்கள், சோறு போடாமல் தண்டனை கொடுப்பார்கள், செய்த தப்புக்கு அது வருந்தி கெஞ்சி மன்னிப்பு கேட்க வரும்போது அதற்கு புத்தி சொல்வார்கள், அதுக்கு கோபம் வரும்போது அதன் கையில் அகப்படாமல் ஒளிந்து கொள்வார்கள், அது சுமூகமாயிருக்கும் பொழுது சர்க்கஸ் வித்தைகள் கற்றுக் கொடுப்பார்கள். இப்படியாக எல்லாரும் இருவரும் சேர்ந்தே செய்து வந்ததன் பலனாக ரங்கநாதனுக்கு அந்த யானை ரொம்ப ரொம்ப பழக்கமாகிவிட்டது. அதனுடைய மனநிலையில் விருப்பு வெறுப்பு எல்லாம் அவனுக்கு அத்துப்படியாகிவிட்ட. சில சமயம் குழந்தை இல்லாத போது கூட அந்த யானை அவனோடு விளையாட வரும் அல்லது முரண்டி கொண்டு நிற்கும்.
மறுபடி அவன் வேலை நிமித்தமாக வெளியூர் போக வேண்டியிருந்து திரும்பி வரும்போது வழிநடுக அவனுக்கு குழந்தை யானை மீது ஞாபகம்தான். புது விளையாட்டு ஒன்றை கூட கற்பனை செய்து வைத்திருந்தான். யானை மீன் பிடிக்க வைக்க வேண்டும். சேற்றிலிருந்து ஐர மீனை தும்பிக்கையால் துழாவி துழாவி எடுத்து கொடுக்க வேணும். பிறகு பெரிய மடுக்கரையில் உட்கார்ந்தபடி தூண்டிலுக்கு பதில் தும்பிக்கை புழுவை வைத்து பிடிக்க வேண்டும். இன்னும் எத்தனையோ யோசித்து கொண்டே வந்தான். ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து வீடு போய் சேர்ந்தபோது குழந்தையும் காணும், யானையும் காணோம். வெளியே இருவரும் எங்கேயோ விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டான். சாயங்காலம் வெளியே போய்விட்டு வந்த நேரம் அதிகமாகிவிட்டிருக்கிறது போல் இருக்கு. ஒருவேளை குழந்தை தூங்க போயிருக்குமோ? புதிய விளையாட்டை நாளைக்கு கற்றுக் கொடுக்கலாம் என்று ஆறுதல் சொல்லிக்கொண்டு பார்த்தான். மறுநாள் காலையில் ரங்கநாதன் குழந்தையை பார்த்தவுடன் அவன் கேட்ட முதல் கேள்வி, யானை எங்கே என்பதுதான். ஏனென்றால் அதன் கையில் யானையை காணோம், அது எங்கேயோ என்று சுவாரஸ்யம் இல்லாமல் பதில் சொன்னது குழந்தை. அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏமாற்றமும் கோபமுமாக வந்தது. காணாம அடிச்சிட்டியா, இல்லை காட்டுக்கு ஓடி போயிடுச்சா என்று கேட்டான். அவன் காதுக்கு அது சாதாரண கேள்வி போல் தொனிக்கவில்லை. அதட்டலா அல்லது அழுகையா? ஆஹா, இங்கே தான் எங்கேயாவது கிடக்கும் என்று சொல்லிக்கொண்டே குழந்தை பல் தேய்க்க போய்விட்டது. ஏய், புது யானை விளையாட்டு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், மீன் பிடிக்கிற விளையாட்டு என்று சொல்லியபடியே ரங்கநாதன் குழந்தையை பின்தொடர்ந்தான். மூலையில் அழுக்கு துணிகளுக்கிடையே யானை கேட்பாரற்று கிடந்ததை கண்டான். ஐயோ பாவம், உடம்பு சரியில்லை போல் இருக்கே, காய்ச்சல் வந்துட்டுதோ என்னமோ, ஆஸ்பத்திரிக்கு போகலாமா, மருந்து கொடுக்கலாமா? ஏய், இதோ இங்கே பாரு யானை என்று பரிவுடன் சொல்லிக்கொண்டே யானை எடுக்க குனிந்தவன் குழந்தையின் பதிலை கேட்டு சடார் என்று நிமிர்ந்தான். நீ என்னப்பா, அதுக்கு ஒன்றுமே பேச வராது, அது என்ன நெச யானையா, பொம்மைக்கு போய் காய்ச்சலும் பேதியும் வருமா என்ன என்று சொல்லிக்கொண்டே குழந்தை அலமாரியை திறந்த, அப்பா நீ இதை பாத்தியா, நெஜ டயர் போட்டிருக்கு, எப்படி ஓடுது பார்க்குறியா அந்த காரு என்று சொல்லியபடி சிவப்பு நிறமான குட்டி டயர் போட்ட தகர கார் ஒன்றை எடுத்து வெற்றிகரமாக அவனுக்கு காண்பித்து, நான் தரமாட்டேன், எதிர் வீட்டை காரங்க தான் எனக்கு கொடுத்தாங்க என்று பெருமையாக பேசியது குழந்தை. அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. குழந்தையை பார்த்தான். குறும்பு சிரிப்போடு பின்னம் ஒளிக்க முயன்று கொண்டிருந்த அந்த கையில் இருந்த காரை எட்டி பார்த்து பளபளவென்று மின்னும் பல்லை காட்டி இவனை ஏமாற்ற முயற்சி செய்து கொண்டிருந்தது. தலையை திருப்பி கீழே பார்த்தான். செத்துப்போன யானை சடலம். நான் வெறும் மரம், யானை இல்லை என்று முனகிவிட்டு, மர யானை செத்துப்போச்சு. அவனுக்கு ஒன்றும் புரியல. என்னப்பா சொல்கிற என்று காரை தரையில் தேய்த்து கொண்டே கேட்டது குழந்தை. அவனுக்கும் ஒன்றும் புரியவில்லை. சார்வாகன் எழுதிய இந்த நூற்றாண்டு சிறுகதைகள் என்ற தொகுப்பிலிருந்து இந்த கதை எடுக்கப்பட்டது. இந்த கதை குழந்தையின் மனநிலை, குழந்தையின் வளர்ச்சி, அதற்கு நிஜம் எது பொய் எது என்று தெரிகின்ற வளர்ச்சியையும் எடுத்து காட்டுகிறது.